இறைவன் மேலும் சொல்லுகிறான் ஒரு செயலை நாளை நான் செய்வேன் என்று சொல்லாதீர்கள் இறைவன் நாடினாலே அன்று என்ற வார்த்தையை சேர்க்காமல் என்ன சொல்ல வருகிறான் எதிர்காலத்தை பற்றிய எல்லா கல்வியும் இறைவன் உருவனிடத்தில் தான் இருக்கிறது இறைத்துதல்ல சொன்னார்கள் இந்த வானங்கள் பூமிகளை இறைவன் படைப்பதற்கு முன்னதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதர்களின் விதியை இறைவன் எழுதிவிட்டான் எவ்வளவு நாள் இவன் வாழ்வான் எவ்வளவு நாளில் மரணிப்பான் எதை பெறுவான் எதை இழப்பான் இவனுடைய வாழ்வாதாரம் என்ன இவனுடைய சொத்து என்ன இவன் இவனுடைய நஷ்டம் என்ன உறவு என்ன இவன் பிரிவது என்ன எல்லாம் எழுதப்பட்டு விட்டது வானங்கள் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தாயுடைய கருவறையில் அவன் இருக்கும் போதே மீண்டும் அதை உறுதிப்படுத்தினான் இறை தூதல்லாஹு அழகிவசெல்லம் சொன்னார்கள் நல்லத்துக்கு சொல்லிக் கொடுங்க எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல்